கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த வருஷத்திலே இது 80ஆம் நாளாக இருக்கிறது. இந்த 40 நாட்கள் உபவாச நாட்களிலே இது 36ஆவது நாளாக இருக்கிறது. இம்மட்டும் இந்த 40 நாட்களிலே இதுவரை நடத்தின நம்முடைய தேவன் இன்றைக்கும் நம்மோடு கூட பேச இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாரும் சொல்லுவோமா? அவருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்பட வேண்டும் இந்த இடத்துல. இன்றைக்கு அவர் கொடுத்த வார்த்தை என்னவென்றால், மத்தேயு 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் படிக்கலாம். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
இயேசு கலிலேய கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாய் இருந்த இரண்டு சகோதரராகிய பேதுரு என்னப்பட்ட சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டுக் கொண்டிருந்த பொழுது அவர்களைக் கண்டு, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார்.
அவர்களை கண்டு உங்களை ஆமென். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது பேதுருவும் அவனோடு கூட அவனுடைய சகோதரன் சீமோனும் என்ன செய்து கொண்டிருக்காங்கன்னா, இந்த கடலிலே வலை போட்டு கொண்டு மீன் பிடிப்பதற்காக ஆயத்தப்பட்டு கொண்டிருந்தாங்க. ஆனா அந்த இடத்துல இயேசு அவரை பார்த்து, நீங்க என் பின்னே வாருங்கள், உங்களை என்ன செய்வேன், மனுஷரை பிடிக்கிறவர்களாய் நான் உங்களை மாற்றுவேன் என்று சொன்னார். உடனே அவர் என்ன செய்தார், அந்த வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது பேதுருடைய வாழ்க்கையில கீழ்ப்படிதல். ஒரு வார்த்தை இயேசு சொன்ன உடனே அவன் என்ன செய்தாரு, அவன் செய்கிற அந்த வேலையை விட்டு விட்டு அவன் பின்னே போக ஆரம்பித்தார். ஆனா இந்த நாட்களிலே நம்ம எந்த அளவுக்கு ஒருவேளை நம்முடைய ஊழியக்காரர் நமக்கு ஏதாவது சொல்லும் பொழுதோ, இல்ல மற்றவங்க நமக்கு ஏதாவது சொல்லும் பொழுது, நாம் வந்து ஏதாவது செய்ய சொல்லும் பொழுது, நாம் அவர் சொல்லும் பொழுது என்ன செய்வோம், என்னன்னு கேட்போம், எதற்காக போகணும், என்ன காரியம், அதெல்லாம் நம்ம வந்து கேட்போம், பதில் கேட்போம். ஆனா இந்த இடத்துல பேதுருவை பார்க்கும் பொழுது எந்த கேள்வியுமே கேட்கல, எந்த வார்த்தையும் எதிர் பேசல. அவர் சொன்ன உடனே என்ன செய்தார், அவரு கீழ்ப்படிய ஆரம்பித்தார். அப்போ இந்த லென்த் நாட்களில, இந்த 40 நாட்களில, இந்த உபவாச காலத்துல கலந்து கொள்கிற நம்முடைய வாழ்க்கையில நாம் எந்த அளவுக்கு அந்த கீழ்ப்படுகிற அனுபவம் நமக்குள்ள இருக்கிறது. பேதுருவை பார்க்கும் பொழுது இந்த கீழ்ப்படுகிற அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். இயேசு சொன்ன மாத்திரத்துல அவர் சொன்னது, தன்னுடைய வேலையை விட்டு விட்டு அவர் பின்னே சென்றார். அப்போ இந்த நாட்களில இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில நாம் எந்தெந்த காரியத்துல ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறோம், எந்தெந்த காரியத்துல ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம இருக்கிறோம், முதலாவது நம்மை நாம் என்ன செய்யணும், ஆராய்ந்து பார்க்கிறோம். இது எனக்கு தெரியாது, ஆனா உன்னுடைய சுயமான உன்னுடைய வாழ்க்கையில, உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நீ எந்த அளவுக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற என்று உம்மை நீங்களே என்ன செய்யணும், ஆராய்ந்து பார்த்துக் கொள்ள வேண்டும். அது பார்க்கும் பொழுது லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்துக்கு பார்க்கலாம். லூக்கா 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் படிக்கலாம்.
அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாக இருந்தது. அதை கரையில் இருந்து சற்று தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படகில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார்.
ஆமென். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது அவர் அந்த படவில் ஒன்று ஏறி, அது யாருடைய படகால்? சீமோனுடைய இருந்தது. சற்றே தள்ளி அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்துல தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன் என்ன செய்தார்? ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி என்ன செய்கிறோம்? வலையை போடுகிறோம். இந்த இடத்துல சொல்றாரு வார்த்தை. ஆண்டவர் நமக்கு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அந்த வார்த்தை என்ன செய்யணும்? நம்பணும். இந்த நம்பிதான் அந்த ராத்திரி முழுவதும் பிரயாசப்பட்டாங்க, ஒரு மீனும் கிடைக்கல. ஆனா அவர் சொன்ன ஒரு வார்த்தை நிமித்தம், ஐயரே நாங்க ராவு முழுவதும் பிரயாசப்பட்டோம், ஆனா நீர் சொல்லுற உம்முடைய வார்த்தையின் படி என்ன செய்யற, நான் மறுபடியும் வலையை போடுகிற சொல்றேன். அப்போ இன்றைக்கு நம்ம என்ன செய்யணும்? அவருடைய வார்த்தையை நம்பணும். என்ன அவர் வார்த்தை? அந்த வார்த்தையை நம்பணும்னா முதல்ல என்ன செய்யணும்? நம்ம வேதத்தை வாசிக்கிறவங்களா மாற வேண்டும். அந்த வார்த்தையை வந்து வாசிக்கும் பொழுது அந்த வார்த்தையோட மகத்துவம் என்ன, அந்த வார்த்தையிலோட வல்லமை என்ன, இது விசுவாசிக்க வேண்டும் என்ற அந்த நம்பிக்கை நமக்குள்ள வரும். அதுதான் இந்த இடத்துல பேதுரு செய்தாரு. அந்த வார்த்தை விசுவாசித்தார். அந்த வார்த்தை விசுவாசித்து அந்தபடியே அவர் செய்து தங்கள் வலைகளை கிழித்து போவதற்கு மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். அப்போ ஒரு ஆசீர்வாதம் உண்டாகுது. அவருடைய வார்த்தை நம்பும் பொழுது நம்முடைய வாழ்க்கை என்னது? ஒரு ஆசீர்வாதம் மாற்றும். ஆனா அந்த ஆசீர்வாதத்தை பார்த்து அவர் என்ன சொல்றாரு? 8ஆம் வசனம், சீமோன் பேதுரு அதை கண்டு இயேசுவின் பாதத்துல விழுந்து, ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டாம். அவர்கள் திரளான மீன்களை பிடித்தது நிமித்தம் அவனுக்கும் அவனோடு கூட யாவருக்கும் பிரமிப்புண்டானபடினால் அப்படி சொன்னார். அந்த திரளான மீன்களை பார்த்து அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம் இல்லை. ஏன்னா இது ஆண்டவர் கொடுத்த காரியம், என்னால் உண்டான காரியம் அல்ல என்று சொல்லி அந்த இடத்துல ஒப்புக்கொள்கிறான், பாவியான மனுஷன் என்று. அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு பாவத்துக்குள்ள இருக்கலாம், ஆனா மற்றவருக்கு தெரியாத அந்த பாவம், ஆனா ஆண்டவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். ஆனா ஆண்டவர் சமூகத்துல நாம் ஒப்பு கொடுத்து செபிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை நம்பும் பொழுது, அவருடைய வார்த்தை விசுவாசிக்கும் பொழுது கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கை என்ன செய்வாரு? ஆசீர்வாதத்தை மாற்றுவார். அந்த ஆசீர்வாதம் தரும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை நேரா பார்க்காம அதை கொடுத்த ஆண்டவர் என்ன செய்யணும்? நாம பார்க்கணும். ஏன்னா அவர் ஆசீர்வாதத்தை உண்டாக்குகிற தேவனாயிருக்கிறார். அதே போல அடுத்ததாக பார்க்கும் பொழுது மத்தேயு 14ஆம் அதிகாரத்துல பார்க்கலாம். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் படிக்கலாம்.
பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர்
ஆமென். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது அவர் இயேசு அவர்களோடு பேசி திடன் கொள்ளுங்க, நான் தான், பயப்படாதிருங்கள் சொன்னார். ஒருவேளை அந்த வார்த்தை சொன்ன உடனே பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே நீயே ஆனா நானும் உங்களோடு கூட அந்த ஜலத்துல நடக்கணும் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே ஆண்டவர் சொன்னாரு, நடந்து வாப்பான்னு சொன்னார். அவன் நடந்து நல்லதான் வந்துட்டு இருந்தான். ஆனா கொஞ்சம் தூரம் வந்த உடனே அவன் என்ன செய்தாரு, அந்த சுற்றி இருக்கிற சூழ்நிலையை பார்க்க ஆரம்பித்தான். அந்த சுற்றி இருக்கிற சூழ்நிலையை பார்த்த உடனே அவனுக்குள்ள என்ன செய்தது, பயம் வந்தது. பயம் வந்த உடனே அவன் என்ன செய்றாரு, உடனே அவன் சொல்ற, காற்று பலமா இருக்கிறத கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டார். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய்? அப்போ இந்த இடத்துல சந்தேகத்துக்குரிய ஒரு காரியம் பேதுருக்குள்ள இருந்ததுனால என்ன செய்தாரு, சந்தேகப்பட்டார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஏதாவது ஒரு காரியம் சொல்லும் பொழுது நம்ம என்ன செய்யக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது. விசுவாசத்தோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் பின்தொடர்வோமானால் நம்முடைய வாழ்க்கை வந்து நம்பிக்கை உள்ளதாக மாறும். இந்த பெரிய எடுத்துக்காட்டு, விசுவாசம் நாம் பலனடைய முடியும். எந்த பிரச்சனையானாலும் சரி, ஆண்டவருக்குள்ள ஒப்பு கொடுக்கும் பொழுது நாம் உலகத்தை நாம் ஆண்டவரை பார்க்க வரல நல்லா அது அமைதியா இருக்கும். நம்முடைய வாழ்க்கை நல்ல சுகமா இருக்கும், நல்ல ஆசீர்வாதம் இருக்கும். ஆனா சுற்றி இருக்கிற நம்முடைய சூழ்நிலை பார்க்கும் பொழுது நமக்குள்ள என்னாகும், அவிசுவாசம் உண்டாகும். அப்ப சுற்றி இருக்கிற சூழ்நிலை என்ன செய்யக்கூடாது, நாம் பார்க்க கூடாது. ஏன்னா ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், என் கூட நடந்து வருகிறார், என்னுடைய வாழ்க்கையில் அவர் இருக்கிறார் என்று நாம் அர்ப்பணித்து நம்மோடு கூட அவரோடு கூட நாம் இருக்கும் பொழுது உடனே ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை கண்டு நமக்கு பெரிய ஆசீர்வாதத்தை உண்டாக்குவார். மூன்றாவது விசுவாசம். நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை அவிசுவாசியா இருந்தா இன்றைக்கு ஒப்பு கொடுத்து அவர்களை ஜெபிப்போம். அவர் நம்முடைய வாழ்க்கையை விசுவாசம் உள்ளதாய் மாற்றுவார். எப்படி பேதுருடைய வாழ்க்கையில விசுவாசம் உள்ளதாய் மாற்றினாரோ அதே போல இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு விசுவாசம் உள்ளதாய் மாற்ற வேண்டும் என்றால் முதலாவது என்ன செய்யணும், அவரை விசுவாசிக்க வேண்டும், அவர் மீது நம்பிக்கை இருக்க வேண்டும், அவர் சொன்ன வார்த்தைக்கு என்ன செய்யணும், கீழ்ப்படிய வேண்டும். அடுத்ததை பார்க்கும் பொழுது மத்தேயு 16ஆம் அதிகாரத்துல 15ஆம் வசனம் பார்க்கலாம்.
அப்பொழுது அவர், நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள் என்று கேட்டார். சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார்.
ஆமென். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்கிறார். அப்போ இந்த வார்த்தை அவர் எப்படி தெரிந்ததுன்னா, ஆண்டவருக்குள்ள அவர் இருக்கிறதுனால. இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான், மாம்சமும் ரத்தமும் உனக்கு இது வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்திற்கு என் பிதா உனக்கு வெளிப்படுத்தினார். இயேசு ஒரு ஜீவனுள்ள தேவன் என்று யார் அவருக்கு வெளிப்படுத்தினார்? மாம்சமும் ரத்தம் அவருக்கு வெளிப்படுத்தல, பரலோகத்துக்கு பிதா மாத்திரம்தான் அவருக்கு வெளிப்படுத்தினார். அப்போ இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பிதாவான ஒருவர் தவிர நமக்கு வெளிப்படுத்துகிற ரகசியங்கள் வந்து அவர் மாத்திரம் தெரியும். அவருக்கு நம்ம அவருக்கு நம்ம வேண்டுதல் செய்யும் பொழுது இந்த பரலோகத்தின் தேவனை செய்வார், அந்த ரகசியங்களை வெளிப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது இயேசு யாருன்னு சொன்னா ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நாம் வந்து அப்படி சொல்லும் பொழுது, நம்முடைய வாழ்க்கை அப்படி அர்ப்பணிக்கும் பொழுது அவர் சொல்றாரு, அவருக்கு நெருங்கி வாழும் பொழுதுதான். எப்பொழுதெல்லாம் நாம் ஆண்டவருக்கு சமூகத்துல இருந்து அவருடைய வார்த்தையை வாசிக்கிறோமோ, அவர் கிட்டி சேர்கிறோமோ, அப்பொழுது அந்த அனுபவம் ஏற்படும். அப்போ பேதுரு எப்படி அவர் கிட்டி சேர்ந்ததுனால அவருடைய அனுபவம் எப்படி இருந்ததா, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன். இப்படி சொல்ல எப்படி முடியும் என்றால் அவர் கிட்டி சேர்ந்ததுனால. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரோடு கூட எப்படி இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு சரியானதா இருக்கா? ஆண்டவருக்கு பக்கத்துல இருக்கிறோமா? ஆண்டவருக்கு அருகாமையில் இருக்கிறோமா? ஆண்டவருக்கு சமீபமா இருக்கிறோமா என்று என்ன செய்யணும்? யோசித்து பார்க்க வேண்டும். எப்படி பேதுரு வாழ்க்கையில நெருங்கி வாழ்ற அனுபவத்துல அவரோடு கூட நெருங்கி வாழும் பொழுது கண்டிப்பா ஆண்டவர் என்ன செய்வாரு? நம்முடைய வாழ்க்கையை அவர் என்ன செய்வார்? மாற்றி போடுவார். இன்றைக்கு இந்த லெந்து நாட்களில எத்தனை பிள்ளைகள் நாம் என்னென்ன காரியங்களுக்கு அங்க ஜெபிக்கிறோமோ, ஆனா அந்தந்த காரியங்கள் நடக்க வேண்டும் என்றால் முதலாவது வந்து கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவது காரியம் பார்க்கும்போது விசுவாசம் வைக்க வேண்டும். மூன்றாவது அவர் சொன்ன வார்த்தையின்படி என்ன செய்யணும்? நம்பிக்கையுள்ள இருக்கணும். நான்காவது காரியம் பார்க்கும் பொழுது அவருக்கு நெருங்கி வாழ ஆரம்பிக்க வேண்டும். அவர் நெருங்கி வாழும் பொழுது கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கை என்ன செய்வாரு? ஒரு ஆசீர்வாதம் மாற்றுவார். அடுத்து பார்க்கும் பொழுது மத்தேயு 16ஆம் அதிகாரத்துல 22ஆம் வசனம் படிக்கலாம்.
அப்போது பேதுரு அவரை தனியே அழைத்துக் கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாது, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ள தொடங்கினார்.
ஆமென். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ள தொடங்கினான். அவர் திரும்பி பேதுருவை பார்த்து, என் பின்னாக போ சாத்தானே, இது நீ எனக்கு இடராய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவை சிந்திக்காமல் மனுஷனுக்கு ஏற்றவளை சிந்திக்கிறாய் என்றார். அப்போ தேவனுக்குரியவளை சிந்திக்கும் பொழுது ஆண்டவர் எப்படி இருப்பார் நம்ம அறிய முடியும். ஆனா மாம்சத்துக்கு ஏற்றபடி நாம் சிந்தித்தோம்னா அதுல ஒண்ணும் பிரயோஜனம் இல்லை. இந்த பார்க்கும் பொழுது ஆண்டவர் கடிந்து கொள்கிறார். ஆண்டவர் கடிந்து கொள்ளும் பொழுதும் அவர் என்ன செய்யல? பின்வாங்கி போகல. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில யாராவது நம்ம கடிந்து கொள்ளும் பொழுது நம்ம என்ன செய்வோம்? அவருக்கு எதிர் பேசுவோம். ஆனா இந்த இடத்துல வந்து பேதுரு வந்து எதுவுமே பேசல, எதுவும் பின்வாங்கி போகல. ஆண்டவர் கடிந்து கொள்வது நல்லதுதான் என்று சொல்லி நம்ம ஏற்றுக்கொண்டார். ஒருவேளை நம்முடைய ஊழியக்காரன் எச்சரித்து பேசும் பொழுது நம்ம என்ன செய்வோம்? கோவப்படுவோம். ஆனா அப்படி இருக்கக்கூடாது. இது எனக்கு தான் பேசுறாரு, எனக்கு ஒருவேளை நல்ல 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 வார்த்தை எனக்கு சொல்றாரு என்று நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்வோம்? ஆசீர்வாதம் மாற்றுவார். அதனாலதான் இந்த பேதுருடைய வாழ்க்கையில அவர் பின்வாங்கி போகாம அவருடைய வார்த்தையை வந்து அந்த கடிந்து கொள்ளுதலை அவர் ஏற்றுக்கொள்ளுதார். அப்போ இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். அதுதான் இந்த பேதுருடைய வாழ்க்கை பார்க்கும் பொழுது. அடுத்ததை பார்க்கும் பொழுது யோவான் எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரத்துல யோவான் சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் படிக்கலாம். எல்லாரும் தெரிந்ததுதான் இந்த வசனம்.
அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு.
இந்த இடத்துல பார்க்கும் பொழுது இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமா என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார். ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன். இதே போல அவர் என்ன செய்தாரு? 3 தடவை கேட்கிறார். 3 தடவை கேட்ட உடனே அவங்களுக்குள்ள என்னது ஒரு துக்கம். ஏன்னா ஆண்டவரை மறுதளித்தார். அவரோடு கூட 3.5 வருஷம் அவரோடு கூட இருந்தாரு. அவர் செய்த எல்லா அற்புதங்களையும் பார்த்தாரு, அவர் செய்த எல்லா அடையாளங்களையும் பார்த்தாரு. ஆனா இப்ப என்ன செய்யறார்? ஆண்டவரை பார்த்து மறுதளிக்கிறார். மறுதளித்த பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை நேசிக்கிறாயா? இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார், நீ என்னை நேசிக்கிறாயா என்று கேட்கும் பொழுது நம்ம என்ன சொல்ல முடியும்? அவரை நேசிக்கணும்னா, அவரை நம்ம நேசிக்கணும்னா நமக்குள்ள என்ன இருக்கணும்? ஆண்டவருடைய அன்பு நமக்குள்ள இருக்கணும். நாம் மற்றவர்களை நேசிக்க வேண்டும் என்றால் ஆண்டவருடைய அன்பு நமக்குள்ள இருக்கணும். ஆனா இந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஆண்டவர் அந்த 3ஆம் முறை கேட்கும் பொழுது பேதுருக்குள்ள என்னது ஒரு துக்கம், அவங்களுக்குள்ள ஒரு வியாகுலப்பட ஆரம்பித்தார். அப்போ இன்றைக்கு அவருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில நாம் எந்த அளவுக்கு ஆண்டவரை நேசிக்கிறோமோ, எந்த அளவுக்கு அவருடைய வார்த்தை நேசிக்கிறோம், எந்த அளவுக்கு அவருடைய அந்த இடத்துல அன்பா இருக்கிறோம். நாம் இயேசு இடத்துல அன்பா இருக்கும் பொழுது மற்றவர்கள் என்ன செய்யும்? அன்பா இருப்போம். அவர் சொல்ற பிரதான காரியம் என்ன? நீ என்னிடத்துல அன்பா இருக்கிறது போல பிறரிடத்திலும் அன்பா இருக்க வேண்டும். இதுதான் அவருடைய பிரதான கற்பனை. ஆனா இன்றைக்கு நாம் எல்லாரும் கூட எந்த அளவுக்கு மற்றவர்களை நேசிக்கிறோம், மற்றவருடைய காரியங்களுக்காய் நாம் எவ்வளவு பிரயாசப்படுகிறோம், அவர்களுக்காக ஜெபிக்கிறோமா, அவர்களுக்காக நாம் பிரயாசப்படுகிறோமா என்று முந்தாவது நம்ம என்ன செய்யணும்? ஆராய்ந்து பார்க்கணும். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையை வந்து ஆண்டவருக்கு நேராக அர்ப்பணிக்கும் பொழுது கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கையை பேதுரு எப்படி மனஸ்தாபப்பட்டு அந்த இடத்துல மனம் கசந்து அவர் அழுத போது ஆண்டவர் பார்த்து அவரை ஆசீர்வதித்தார். அதுதான் அவர் மரிக்கும் பொழுது நான் இயேசுவை போல சாக மாட்டேன், ரத்த சாட்சியை மரித்தார். ஆனா அவர் மரிக்கும் பொழுது அவர் செய்தார், தலை கீழாய் தொங்கினபடினே அவர் இயேசு பேதுரு வந்து சிலுவையில மரித்தார். அப்போ எத்தனை அவர் அர்ப்பணிப்போடு இருந்ததுனால அவர் இப்படிப்பட்ட காரியம் செய்ய முடியும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு அர்ப்பணிப்போடு ஆண்டவருடைய சமூகத்துல வந்து அமர்ந்திருக்கிறோம். ஆனா அந்த அர்ப்பணிப்போடு இந்த வார்த்தை கேட்டுக்க நம்முடைய வாழ்க்கையில எப்படி நம்முடைய வாழ்க்கை மாறணும், எப்படி நம்முடைய வாழ்க்கையை வந்து ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும், இதெல்லாம் நான் கற்றுக் கொடுக்கிறது இந்த வேதம் மாத்திரம்தான். அவருடைய வார்த்தை நம்ம விசுவாசித்தா உண்மையாவே கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார்.